தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்ற நிலையில், கடலூரில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்பு பொதுமக்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். தொடர்ந்து பேசிய அவர், மாநாட்டிற்கான அனுமதி குறித்து போலீசார் விரைவில் தகவல் தெரிவிக்க உள்ளதாகவும், அதன் பிறகு மாநாடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விஜய் வெளியிடுவார் என்றும் தெரிவித்தார்.
ரசிகர் மன்றமாக இருந்து அதற்கு அடுத்தபடியாக தளபதி மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டு இன்று எங்கள் தலைவர் தளபதியுடைய அயராத உழைப்பில் தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக இன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க போலீஸ் அதிகாரிகள் அவங்க இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன பிறகு முறைப்படி தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.